இன்றைக்கி நம்ம பிள்ளையார்பட்டி பாரம்பரியமான பிள்ளையார்பட்டி அரிசி பருப்பு மோதகம் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு கப்பு அரிசி, கா கப்பு பாசி பருப்பு எடுத்து நல்லா கழுவிட்டு தண்ணி உணர்த்தி நல்லா வடித்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் நல்லா வாசம் வர வரைக்கும் வறுத்துட்டு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு வாசம் வரைக்கும் வறுத்துட்டு மூணு ஏலக்காய் போட்டு கொர கொரன்னு அரைச்சி வச்சுக்கணும். இதுக்கு வந்து வெல்லம் வந்து ஒன்றரை கப் எடுத்துக்கலாம், ரெண்டு கப் எடுத்துக்கலாம். நான் ரெண்டு கப் எடுத்துருக்கேன். ஒரு அரை கப்பு தண்ணி ஊற்றி நல்லா கரைய வச்சுக்கலாம் உங்களுக்கு. அப்புறமேட்டு மூணு முக்கால் கப் எடுத்துக்கிறேன். ஒன்றுக்கு மூணு கப்பு தண்ணி எடுத்து மூணு முக்கால் கப்பு எடுத்து நம்ம தண்ணி கொதிச்சோடனே இந்த அரைச்சி வச்ச பருப்பு இதை எடுத்து நல்லா கிண்டிட்டு ஒரு பத்து நிமிஷம் வேக விடணும். அதுக்கப்புறம் கரைச்சி வச்ச வெல்லத்தை எடுத்து நல்லா கிளறி வச்சு ஒரு பத்து நிமிஷம் நல்லா மூடி வைக்கணும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் துருவி வச்ச தேங்காயை போட்டு து நல்லா கிளறி எடுத்துட்டு ஒரு கொஞ்சம் கிண்டி வச்சோம்னா நல்லா இஞ்சினோடனே உங்களுக்கு வேணுங்கிற ஷேப்பில் மோதகம் மாதிரி ஷேப் பண்ணி வச்சு.
இட்லி சட்டியில் தண்ணி ஊற்றி வச்சு கொதி வந்தோடனே பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்தோம்னா பிள்ளையார்பட்டி மோதகம் ரெடி. இந்த சேனல் இந்த வீடியோவோட டீட்டெயில் வீடியோ சேனல் லிங்க்லேயே கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.